MGR-ஐ பார்ப்பது போல அமைச்சர் udhayanidhi யை வந்து மக்கள் பார்க்கிறார்கள் சொல்லி அரசு
MGR ஐயா போஸ்டர்ல பார்க்குற மாதிரி இருக்கு. MGR ஐயா வந்து போஸ்டர்ல பார்க்குற மாதிரி, MGR ஐயா வந்து புரட்சி தலைவர் ஐயாவை போஸ்டர்ல பார்த்தா எப்படி இருக்கும் அது போல பார்த்தா இருக்கு. ஆனா இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுனானே, இந்த கொத்தடிமைகளுடைய கூட்டம் ரொம்ப அதிகமாகி போச்சு. 80 வயசு ஆச்சு, 82 வயசு ஆச்சு. அரசியல் இருக்க வேண்டிய ஒரு மூத்த தலைவராக இருக்கக்கூடியவர்கள் ஒருத்தர் கோயம்புத்தூர்ல சொல்றாரு உற்சவர் மூலவருங்கிறார், பார்த்தீங்களாண்ணே?
ஆமாம் ஆமாம்.
அதாவது ஸ்டாலின் ஐயா வந்து மூலவராமா, இவர் வந்து உற்சவர்னு என்ன அர்த்தம்?
தாசா. ஆமாம் ஆமாம்.
ஸ்டாலின் ஐயா ரூம்ல போட்டு அடைச்சி வச்சுட்டு 2024 கழட்டி விட்டுட்டு அடுத்து udhayanidhi வாழ்க நாமம் போட்டு அப்படியே கூட ஒட்டிக்கிட்டா நம்ம வளர்ந்துடலாம் அப்படின்னு ஒரு குரூப் கிளம்பி இருக்கு. அதனால் இது எல்லாமே தமிழகத்தில் எப்படி இருக்குனாங்கன்னா, இந்த கொத்தடிமைகள் வந்து இன்னைக்கு ஜால்ரா கோஷ்டிகளாக மாறி இருக்கிறாங்க. MGR-ஐ பார்த்த அண்ணா, MGR அவர்கள் தனித்தன்மை என்னன்னா, புரட்சி தலைவர் அவர் கீழிருந்து வந்து கடினமா உழைச்சு சினிமா துறையில கால் பதிச்சு ஒரு தனித்தன்மையாக விளங்கி மக்களுடைய அன்புக்கெல்லாம் கட்டுப்பட்டு அரசியலுக்கு வந்து இவங்க MGR-ஐ பார்க்குற மாதிரி இருக்குன்னா MGR ஐயா அவர்களை எவ்வளவு கேவலமா அவங்க பேசியிருப்பாங்க அரசியல் இருக்க போது. அதன் பிறகு தனிப்பெரும் தலைவராக உருவாக்கி மக்களுடைய மனதை வென்றவர். இன்னைக்கு udhayanidhi stalin அவர்களுடைய சாதனை என்ன? கோபாலபுரத்தில் பிறந்து ஏதோ ஒரு ஃபேமிலி கோட்டால் ஒரு காலேஜில் படித்து, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் சினிமாவில் நடிக்க போய், அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ரெட் ஜெயண்ட் மூவி ஆரம்பிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால் ஒரு சீட்டில் ஜெயிச்சு, அதன் பிறகு ஃபேமிலி கோட்டால மந்திரி ஆகி. ஸோ ஏதாச்சும் 1% கம்பேரிசன் இருக்காங்க? 1% கூட கம்பேரிசன் இல்லை. அதனால நீங்க MGR ஐயாவை போஸ்டர்ல பார்க்க ரசிச்ச மாதிரி udhayanidhi stalin அவங்கள அந்த கொத்தடிமைகள் கூட்டம் ரசிச்சுக்கிட்டு. மற்றபடி எந்த அளவுக்கு தமிழகத்தில் கொத்தடிமைகள் கூட்டத்தினுடைய ஜால்ரா அதிகமாக இருக்கிறது என்பதற்கு கடந்த 2 நாட்களாக உற்சவர் மூலவர் MGR ஐயாவையும் udhayanidhi stalin அவங்க கம்பேரிசன்லாம் இன்னைக்கு வந்து எங்கேயோ தாண்டி போயிட்டு இருக்கு.
கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில்
ஏங்க தலைவா நீங்க வேற இருக்கிற வேலையே செய்ய முடியாம சுத்திட்டு இருப்போம். அண்ணா, இன்னைக்கு கட்சி எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய பணி எல்லா இடத்துக்கும் போங்க, பிரச்சாரம் பண்ணுங்க, கட்சியை தயார் பண்ணுங்க, இதை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். வேறு எதுவும் என்னுடைய இதில் இல்லை. அதே நேரத்தில் கோயம்புத்தூர்ல எவ்வளவு தலைவர்கள் இருக்காங்க, நல்ல தலைவர்கள் போட்டி போட்டு மக்களுக்கு இங்கே பணி செய்வதற்கு எத்தனை பேர் காத்திருக்கிறாங்க, உழைப்பை போடுவதற்கு காத்திருக்கிறாங்க, சேவை செய்வதற்கு காத்திருக்கிறாங்க. அதனால் நீங்க பாருங்க, நல்ல வேட்பாளர்களை கொடுக்குறோம். மக்கள் நல்ல வேட்பாளர்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க, மோடி ஐயாக்கு ஆதரவு கொடுப்பாங்க. பின்னால் இருந்து வேலை செய்வதற்கு நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன், சேவகனாக இருக்கிறேன். அதுக்கப்புறம் கட்சியினுடைய முடிவெல்லாம்
பிரதமருடைய வருகையின் போது முக்கிய தலைவர்கள்லாம் பாஜக இணைய இருக்கிறதா ஒரு
சார், எக்ஸ் தளத்தில் வீடியோ பதிவிட்டதற்காக,
என்ன சாய்ப்பு இருக்கா அம்னே?
தகவல்.
எக்ஸ் தளத்தில் கவர்னர் வீடியோ பதிவிட்டதற்காக நேற்று அசம்பிளியில் அப்பாவை என்ன சொல்லியிருக்குன்னா, உரிமை மீறல் வந்து பரிசீலனை இருக்குன்னு சொல்லியிருக்காரு நம்ம காங்கிரஸ்.
எப்படி அது உரிமை மீறலான? இவங்க ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இவர்கள் சொன்னார்கள் சட்டப்பேரவையினுடைய சபை நடவடிக்கையை லைவ் பண்ணுவோன்னு சொன்னாங்களே இல்லையா? அப்படின்னா 24 hours live. இப்போ உயர்நீதிமன்றத்தில் போட்ட கேஸ்ல போய் சொல்லியிருக்காங்க லைவ் பண்ண மாட்டோம், டிலேடா பண்ணுவோம் அப்படின்னு. அப்புறம் எதுக்கு நீங்க லைவ் பண்ண மாட்டோம்? ஏன்னா லோக்சபால லைவா வருது. லோக்சபாவில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வும் ஒரு எம்பி தும்புனா கூட நம்ம பார்க்குறோம். சட்டப்பேரவையில் கவர்னர் அவர்கள் அந்த 2 நிமிஷம் விடல, என்ன தப்பு? அது என்ன உரிமை மீறல்? கவர்னர் என்ன நடந்திருக்குன்னு அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவை கவர்னர் அவருடைய எக்ஸ் தளத்தில் போடுறத பாரதிய ஜனதா கட்சி மனப்பூர்வமாக ஆதரிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கின்றோம். அது என்ன உரிமை மீறல் பார்த்துடலாம். அப்ப லோக்சபால மட்டும் ஒளிச்சொலிச்சு போடுறாங்களா? லோக்சபா ராஜ்யசபா 24/7 டிரான்ஸ்மிஷன் அவை நடக்கும் பொழுது வரும் பொழுது இங்க தமிழகத்தினுடைய சட்டப்பேரவை ஏன் வரமாட்டேது? ஏன் திமுக காரங்க பேசுறது மட்டும் போடுறீங்க, எதிர்கட்சி பேசுறது போடுறது இல்லை, பாரதிய ஜனதா கட்சி பேசுறது போடுறது இல்லை? இதெல்லாம் சும்மா அப்பா அவர்கள் பண்ற ஸ்டண்ட்டுங்கண்ணா. இன்னைக்கு தமிழகத்தினுடைய கரெக்டாக சொல்லிடுறேங்க, நேற்று கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டேன். தமிழகத்தினுடைய சபாநாயகர் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கார்டு ஹோல்டிங் மெம்பரை விட மோசமான உடன்பிறப்பா இருக்கார். அதனாலதான் சட்டப்பேரவையில் இவ்வளவு பிரச்சனை வருது. அதனால் சபாநாயகர் அவர்கள் தன்னுடைய இருக்கையில் அமர்ந்து நடுநிலைமையா இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. இதுல உரிமை மீறலுக்கெல்லாம் 1% கூட இல்லை, அவங்க சும்மா பேசிட்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய பிரதமருடைய வருகை பல்லடத்திற்கு நாங்கள் தேதி அறிவிக்கிறோங்கன்னு ஒரு நாள் முன்னாடி பின்னாடி இருக்கும். ஏன்னா பிரதமருடைய வேற ஸ்கெடியூலும் அட்ஜஸ்ட் பண்றாங்க. அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்த பிறகு நாங்கள் சொல்றோம். நிறைய மாற்றுக் கட்சியினுடைய பெரிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி இணைவதற்கு தயாரா இருக்காங்க. சில பேர் சென்னையில் இணைய போறாங்க. வருகின்ற காலத்தில் டெல்லியில் நீங்க பார்ப்பீங்க, அதே மாதிரி இணைவாங்க. ஸோ பிரதமர் அவர்கள் வரும்பொழுது நிறைய இணைந்த தலைவர்கள் பிரதமரை பார்ப்பதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்.